ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி எழுபத்தி ஓராவது சிறப்பு பதிவு உண்மையான ஜீவ சமாதிகளை அறிவது எப்படி என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு பி கே சரவணகுமார் அவர்களுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்த விவரங்கள் உள்ளன. தேவை
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். இது மிக மிக முக்கியமான பதிவு ஆகும். ஏனென்றால் உண்மையான ஜீவசமாதிகள் எவை, போலியானவை எவை என்பது தெரியாமலே மக்கள் சாதாரண சமாதிகளை வணங்கி வருகின்றனர். சிலர் அதைவிட மோசமாக முற்காலத்தில் தீய சக்திகளாக விளங்கி சமாதி அடைந்த சிலவற்றை ஜீவசமாதி என்று நம்பி சென்று அவற்றின் சக்திகள் பலவீனமாக உள்ளவரை தாக்க மேலும் பலவீனமானவர்களாகவும் நோய்களின் தாக்கங்கள் உள்ளவர்கள் அவற்றை மேலும் அதிகரிக்க கண்டும் காரணம் புரியாது அவதியுறுகின்றனர். எனது பேஷண்ட் ஒருவருக்கு பாதாள லோக நாகம், அதெல்லாம் இருநூறு இருநூற்றி எண்பது அடி உயரம் வளரக்கூடிய விஷ நாகம், அது ஒன்று பிடித்திருந்தது அவருக்கு. அதனால உடம்பே பாம்பா மாறிவிட்டது. பின்னால் மாறிட்டதுனால அந்த பாம்பு தோலை அவரே மென்று மென்று சாப்பிடுவார். அவர் உடல்ல இருக்க பாம்பு தோல் வரும் இல்லையா? ஸோ அது வந்து நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப என்னாச்சு, திடீர்னு ஒரு ஜீவசமாதிக்கு அவர் போயிருக்காரு. போயிட்டு அந்த ஜீவசமாதியில இருக்க தீய சக்திகள் எல்லாம் அவரை தாக்கிடுச்சு. அதுவரை அந்த வாயை மென்று அசை போட்டு சாப்பிடுற பழக்கம் வந்து நின்று போயிருந்தது. பாம்புகள் வாயை அசை போட்டே இருக்கும் இல்லையா? அப்புறம் திரும்ப அது வந்து வந்துருச்சு. இப்ப திரும்ப ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு தீய சக்தி தாக்கம் இருந்ததுன்னா அதை வந்து இந்த மாதிரியான சில ஜீவ சமாதிகள் என்னென்று தெரியாமல் போய் கும்பிடுகிறோம் அல்லவா, அவை வந்து மேலும் நோய் தாக்கத்தை அதிகரித்து விடுகின்றன. அதனாலதான் இந்த பதிவை போட்டிருக்கிறேன்.
கண்கெட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் செய்து எந்த பயனும் இல்லை. ஆகவே உண்மையான ஜீவ சமாதிகள் என்ன, அவற்றுக்கான தகுதிகள் என்ன என்பது தெரிந்த பின் அங்கு சென்று வணங்குவது சால சிறந்தது. ஜீவ சமாதிக்குள் உறையும் சித்தர்களின் உடலை மண் அரிக்காது. உடலில் முடி வளரும், நகம் வளரும், உடல் சிதையும் நாற்றத்துக்கு பதில் நறுமணம் கமழும் என யோக உபநிடதங்கள் கூறுகின்றன. அருட்பேராற்றல் மையங்களாகவும் தியான பீடமாகவும் திகழ்ந்து இறை அதிர்வுகளை வெளிப்படுத்தும் ஜீவ சமாதிகள் ஆலயங்களுக்கு நிகரானவை. மரபு தொடர்ச்சியாக மக்களை வஞ்சிக்கும் ஊழ்வினைகள், தீராத நோய்கள், ஜன்ம சாபங்கள் போன்ற தீவினைகளை தீர்க்கும் ஜீவாலயங்களாக ஜீவ சமாதிகள் திகழ்கின்றன. இடையறாது மக்கள் வெள்ளம் அலைமோதும் திருப்பதி, பழனி, திருவண்ணாமலை, சதுரகிரி, கொல்லிமலை, பர்வதமலை போன்றவற்றில் சித்தர்களின் தவ அதிர்வுகள் இன்னும் ஒளிர்ந்து கொண்டு உள்ளன. பழனி போன்ற சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயங்களுக்கு பிரத்யோகமான இறை தவ அதிர்வு சக்திகள் உண்டு. பழனி நவபாஷாண தண்டாயுதபாணி சிலையை வடித்த போகரே அங்கு ஜீவசமாதி கோயிலுக்குள் கொண்டிருப்பது தனி சிறப்பு. மேலும் உண்மையான ஜீவசமாதி அடைபவர்கள் தங்கள் முடிவு காலத்தை முன்கூட்டியே அறிவர். அது குறித்து மக்களுக்கு அறிவிக்கவும் செய்து பின் அவ்விடத்தில் நிஷ்டையில் அமர்வார்கள். பின் அவர்கள் கூறுவதன்படி அவர்களுக்கு ஜீவசமாதியானது அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் அமைக்க பெறும். வேறு இடங்களில் மரணமடைந்தவர்களுக்கு எழுப்பப்படும் சமாதிகள் சாதாரண சமாதிகளே ஆகும். அங்கு ஜீவன், அதாவது உயிர் முன்பே வெளியேறிய உடல்களே உள்ளன. முற்காலத்தில் காட்டில் தவம் செய்து ஜீவ சமாதியடைந்த முனிவர்கள் உடலே கற்பாறையாக இறுகி லிங்கம் ஆகி இருக்கும். எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சைவ சமய குரவருள் ஒருவரான சுந்தரர் ஒரு சமயம் காட்டு வழியே சென்று கொண்டிருந்த போது, சுந்தரா, என்னை மறந்து விட்டாயா என்று ஒரு குரல் அவருக்கு மட்டும் கேட்டது. உடனே தனது சீடர்களிடம், இங்கு ஜீவ சமாதியடைந்த ஒரு சித்தர் இருக்கிறார் என்று கூறி தேட கல்லாக இறுகிய லிங்கம் ஒன்று கிடைத்தது. அதை வைத்து அவர் அரசர் உதவியுடன் கோவில் கட்டி வழிபட்டார் என்பார்கள். இப்போது நமக்கு தெரிந்தே அவ்வாறு ஜீவ சமாதியடைந்த நான்கு பேர் இருக்கிறார்கள். நேரம் கருதி அவர்களை மட்டும் நாம் பார்ப்போம். முதலில் சித்தரும் மகானுமாகிய பழனி நவபாஷான முருகர் சிலையை உருவாக்கிய போகரை குறித்து பார்ப்போம். புலிப்பாணி சித்தர், கோரக்கர், இடைக்காடர் என்ற மாபெரும் சித்தர்களை சீடராக கொண்ட அவர் வானவெளியில் தனது சீடரான புலிப்பாணியுடன் சீனா, ரோமபுரி, மக்கா, மதினா ஆகிய பல நாடுகளில் சித்து விளையாடல்கள் பல புரிந்தார். அவர் ஜீவசமாதி அடைய தேர்ந்தெடுத்த இடம் தான் உருவாக்கிய பழனி நவபாஷான முருகர் சிலைக்கு அருகிலேயே தான். மலைக்கோவில் உட்பிராகார தென்மேற்கு மூலையில் போகர் சன்னதி உள்ளது. போகர் வழிபட்ட அருள்மிகு புவனேஸ்வரி அம்மை மரகதலிங்கம் இன்றும் பூஜையில் உள்ளன. இச்சன்னதியில் இருந்து தண்டாயுதபாணி சுவாமி திருவடி நிலைக்கு ஒரு சுரங்க வழி உள்ளது. சூட்சுமமாக ஒளியுடலில் இன்னும் வான்வெளி சஞ்சாரம் மேற்கொண்டு வரும் போகர் தன் சமீபத்திய ஜீவநாடியில் இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வரும் என்று கூறி அவ்வாறே நிகழ்ந்ததை அடுத்து வரும் பதிவு உலக அழிவு குறித்த உண்மைகள், மகான்கள் ஜீவநாடி ஏடுகள் மூலம் எச்சரிக்கை குறித்த விளக்கங்களுடன் தெரிவிக்க உள்ளேன். சித்த மருத்துவத்தின் குரு இவரே ஆவார். அடுத்து ராகவேந்திரர் குறித்து பார்ப்போம். இவர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தை அடுத்த புவனகிரியில் பிறந்தவர். இவர் இயற்பெயர் வேங்கடநாதன் என்பதாகும். திருமணத்துக்கு பின்னர் துறவரத்தில் நாட்டம் கொண்டு துறவரம் ஏற்ற இவர் தஞ்சாவூரில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சுசீந்திர மடத்தின் பீடாதிபதியாக ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தராக பொறுப்பு ஏற்றார். அவர் தன் ஸ்தூல உடலை விட ஆந்திர பிரதேசத்தில் உள்ள பிருந்தாவன பிரதேசத்தை தேர்ந்து எடுத்தார். அப்போது அவரை சோதிக்க விரும்பிய நவாப் அந்தோனி தனக்கு தானமாக வழங்க அந்த இடத்தை கேட்க வந்த அவருக்கு முன்னால் பிரசாதமாக ஆட்டுக்கறியை வைத்தான். அவன் ஆளுகைக்கு உட்பட்ட இடத்தை பிருந்தாவன் அமைக்க அவர் தானமாக கேட்டதை பிடிக்காததாலேயே இவ்வாறு செய்தான். அது கண்டு சற்றும் மனம் கலங்காத ஸ்ரீ ராகவேந்திரர் தன் கமண்டலத்தில் இருந்த புனித நீரை அதன் மேல் தெளிக்க அவை புத்தம் புதிய பழங்களாகவும் மனம் வீசும் மலர்களாகவும் மாறின. மனம் மாறிய நவாப் மன்னிப்பு கோரி அவர் கேட்ட நிலத்தை உடனே தானமாக அளித்தான். அந்த நவாபின் வேண்டுகோளின்படி அகால மரணமடைந்த அவரது இளவயது மகனையும் தியானத்தின் மூலம் உயர் சக்தியை தெய்வங்களிடமிருந்து வாங்கி பின் தன் கமண்டல நீரை தெளித்து உயிர்ப்பித்து தந்தார் மகான் ராகவேந்திரர். பின்னாளில் ஜீவ சமாதிக்கான நாளை குறிப்பிட்ட ராகவேந்திரர் தன் கையிலுள்ள ஜபமாலை உருட்டுவது நிற்கும் சமயம் தனக்கு ஜீவ சமாதி அமைக்குமாறு ஆணையிட்டார். இன்னும் தான் இருநூறு ஆண்டுகள் அவ்விடம் இருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருப்பதாகவும் கூறினார். அவரது ஜீவ சமாதிக்கு பின் கிபி ஆயிரத்தி எண்ணூறில் சர் தாமஸ் மன்ரோ
ஆங்கிலேய கவர்னர் ஜெனரல்.
காட்சியளித்த விதம் இன்னும் வியப்பூட்டுவதாக அமைந்தது.
அப்போது மதராஸ் மாகாணமாக இருந்த பகுதியில் கலெக்டர் விதித்த வரியை மாஞ்சோலை ஸ்ரீ ராகவேந்திரா கமிட்டி நிர்வாகத்தினர் கட்ட மறுத்தனர். அது குறித்து விவரிக்க தானே மான்ரோ நேரடியாக பிருந்தாவன் வந்தார். அவர் தன் தொப்பியையும் காலணிகளையும் மரியாதையுடன் கழற்றி வைத்து பிருந்தாவன் உள்ளே வர அவருக்கு மட்டுமே காட்சியளித்த ராகவேந்திரர் மாஞ்சோலையை வரி விதிப்பிலிருந்து விடுவிக்க வேண்டும், ஏனென்றால் இது சேவை செய்யும் இடம் என்று மணி நேரம் உயிரோட்டமாக வந்து பேசிக் கொண்டிருந்தார். மான்ரோவின் கண்களுக்கு மட்டுமே அவர் பிரயட்சமானது குறிப்பிடத்தக்கது. வேறு யாராலும் பார்க்க இயலவில்லை. அதன் பின்னர் மான்ரோ வரி விலக்கு அளித்ததோடு மட்டுமல்லாமல் அதை சாட்சியாக கூறி ஆங்கிலேய அரசாங்க குறிப்பேடுகளிலும் மதராஸ் கவர்மெண்ட் கெசட் சாப்டர் பதினொன்று பக்கம் இருநூற்றி பதிமூன்றிலும் எழுதி வைத்தார். ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜில் இது இன்னும் பத்திரமாக உள்ளது. மான்ரோ சிலை மற்றும் நினைவிடம் இன்றும் காட்சியளித்து இந்நிகழ்விற்கு சாட்சி கூறுகின்றன. அடுத்து நாம் பார்க்க இருப்பது நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரரின் ஜீவசமாதி பற்றியது ஆகும். இது நெரூர் கரூரில் இருந்து பஞ்சமாதேவி செல்லும் சாலையில் காவேரி ஆற்றின் கரையில் அமைந்து உள்ளது. மகான் சதாசிவ பிரம்மேந்திரர் தன் ஜீவசமாதிக்கு தேர்ந்தெடுத்த இடம் அங்குள்ள அக்னீஸ்வரர் சிவன் கோவிலுக்கு பின்புறம் ஆகும். தமிழ்நாட்டில் கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள திருவிசை நல்லூரில் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் பிறந்து வாழ்ந்த இவர் பிரம்ம ஞானம் பெற சன்னியாசம் மேற்கொண்டு அட்டாங்க யோக சித்திகளை கடும் தவத்தின் மூலம் அடைந்தார். இவரது குரு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பேசாமல் இருக்க மாட்டாயா, வாயை மூடு என்று திட்ட அவர் பேசுவதையே சுத்தமாக நிறுத்தி விட்டார். திகம்பரர், அதாவது ஆடையில்லாத துறவியான அவர் அந்தப்புற பெண்கள் பகுதியை பிரம்ம ஞானத்தின் உணர்வில்லாது கடந்து செல்ல அது கண்டு அப்பகுதியை ஆண்ட சிற்றரசன் கோபமுற்று அவரது வலது கையை வெட்டுமாறு ஆணையிட்டான். ரத்தம் கை வெட்டுப்பட்ட இடத்திலிருந்து ஆறாக பெருக்கெடுத்து ஓடினாலும் அது குறித்து எந்த ஒரு பிரஞ்ஞையும் வலியுணர்வும் இல்லாது அவர் நடந்து சென்று கொண்டே இருக்க அவர் மகான் என்பதை அறிந்து கொண்ட அரசன் மன்னிப்பு கேட்டு வெட்டுப்பட்ட கையையும் எடுத்துக்கொண்டு ஓடோடி சென்று மீண்டும் அவ்விடம் பொருத்த அது கன கச்சிதமாக அவ்விடம் ஒட்டி கொண்டது. அது குறித்தும் அகந்தை கொள்ளாத தான் என்ற எண்ணத்தை கடந்தவரான இவர் ஆனி மாதம் வளர்பிறை தசமி அன்று தனது பூத உடலை துறக்க இருப்பதாக உணர்த்தினார். தான் சமாதியான பின் காசியில் இருந்து அந்தணர் ஒருவர் வானலிங்கம் கொண்டு வருவார் என்றும் அதை தன் சமாதிக்கு முன்னர் பிரதிஷ்டை செய்யுமாறும் கூறி ஜீவ சமாதி கொண்டார். அவ்வாறே அனைத்தும் நிகழ்ந்தன. அத்துடன் அவர் குழிக்குள் அமர்ந்து ஜீவ சமாதியான இடத்தில் ஓர் வில்வ மரமும் தோன்றி அவர் இறையதிர்வுகளை இன்னும் பக்தர்களுக்கு பரப்புவதை உணர்த்தி வருகின்றன. இவர் ஒருமுறை கொடுமுடிக்கு அருகிலுள்ள ஆற்றங்கரையில் சமாதி நிலையில் இருக்கும்போது வந்த ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாக மக்கள் கருதினர். ஆனால் பல நாட்களுக்கு பின் கால்வாய்க்காக வெட்டிய பள்ளத்தில் காற்று புக முடியாத மண் மூடிய இடத்தில் ரத்தம் பெருக உள்ளிருந்து எழுந்த நெரூர் சதாசிவம் பிரம்மேந்திரர் ஏதும் நடவாதது போல் நடந்து சென்றார். இதே நிகழ்வினை தான் இருந்த கலசப்பாக்கம் ஊர் செய்யாறு ஆற்றில் நிகழ்த்தி காட்டியவர் இறுதியாக நாம் பார்க்க உள்ள ஆற்று மகான் என்று அழைக்கப்பட்ட சமீபத்தில் வாழ்ந்து மறைந்த பூண்டி மகான். அதனாலேயே அவர் ஆற்று மகான் என்ற பெயருடன் அழைக்கப்படுகிறார். ஒருமுறை காஞ்சி மகாபெரியவர் ஞானிகளை பற்றி கூறும்போது, நாம் எல்லாம் எலக்ட்ரிக் பல்பு போன்றவர்கள், பூண்டி மகானோ டிரான்ஸ்பார்மர் போன்றவர். சுவிட்ச் போட்டால்தான் பல்பு எரியும், அதற்குண்டான சக்தியை அருள வல்லவர் பூண்டி மகான் என்று கூறினார். முக்காலமும் உணர்ந்த மகான்கள் இவர்கள். ஒருவர் நேரில் சென்றால் போதும், அவர் பிரச்சனை, அவர் பின்னாளில் செய்ய போகின்றவை அனைத்தும் அவர்களது ஞான கண்களுக்கு தெரிந்துவிடும். இவ்வாறுதான் தன் மோதிரம் தொலைந்ததால் வேறு பெண்ணிடம் தொடர்பு உள்ளதோ என்று சந்தேகப்பட்ட மனைவி பற்றி கூற வந்த ஒருவரிடம் வடிகாலில் போய் தேடு என்று அவர் ஏதும் பேசுவதற்கு முன்னரே கூற அவ்வாறே அது கிடைத்தது. ஒரு பள்ளி மாணவனை வாங்க நீதிபதியே என்று அழைத்தார். அவன் பின்னாளில் சிறந்த நீதிபதி ஆனான். ஒரு முறை கடும் புயல் மழையில் ஒரு காலில் நின்று தவம் செய்த அவர் ஒரு வாரமாக அதே நிலையில் தவம் செய்ய சுற்றிலும் மழை பெய்ய அவரை மழை பாதிக்காததை பார்த்த மக்கள் ஆச்சரியப்பட்டனர். இவ்வாறு எத்தனையோ அற்புதங்கள் செய்த அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மூன்றாம் தேதி அனுஷ நட்சத்திரம் காலை ஒன்பது மணிக்கு தான் இருந்து அருள் புரிந்த திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் என்ற நகருக்கு மேற்கேயுள்ள கலசப்பாக்கத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூண்டியில் ஜீவசமாதி கொள்ள இருப்பதை முன்கூட்டியே தெரிவித்து வடக்கே சென்று சொல்ல வேண்டிய மகான்களுக்கு வான சஞ்சாரமாக சென்று சொல்லிய பின் பூண்டியிலேயே ஜீவசமாதியில் இருந்து மக்களுக்கு அருள் பாலிப்பதாக கூறி அவ்வாறே அருளாசி நல்கி வருகிறார். மகான்கள் மகத்துவமோ அதிகம், ஆனால் அவை குறித்து நான் கூறியவையோ மிக குறைவு. ஆனால் ஜீவசமாதி என்பதன் உண்மையான பொருளும் விளக்கமும் தற்சமயம் அனைவருக்கும் தெளிவாகி இருக்கும் என்ற திருப்தியுடன் இப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம், கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.